Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான லா ஆஃப் அட்ராக்ஷன் டிப்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்படி நமக்கு தேவையான விஷயங்களை ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறது, யூனிவர்ஸ் கிட்ட நம்மளுடைய ஆசைகளை எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். நம்ம எல்லாருக்குமே நம்மளுடைய ஆசைகளை பிரபஞ்சத்துக்கிட்ட தெளிவாக சொல்லிட்டா போதும், நமக்கான ஆசைகளை ரொம்ப ஈஸியாக ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அதை நம்ம சரியாக பண்ணுறோமா அப்படிங்கிறது நம்மளுடைய மனநிலைமையை பொறுத்து தான் இருக்குது. இப்போது ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஆகணும் அப்படின்னா அந்த ஐஏஎஸ்க்கு உண்டான ஆட்டிடியூடுக்கு நம்ம போனால் மட்டும்தான் அந்த ஜாபை நம்மளால் அட்ராக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு கோலுக்கும் ஒவ்வொரு எனர்ஜி இருக்குது. அதுக்கு ஈக்குவலான எனர்ஜியை நம்ம அனுப்பும்போது அந்த விஷயத்தை நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும்னு சொல்கிறோம். இதை தான் நம்ம அந்த கோலை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான மனநிலைன்னு சொல்கிறோம். அதை நம்ம எப்படி அட்ராக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நிறையா பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. பிரபஞ்சமே எனக்கு கொடுத்துரு ப்ளீஸ், என்னை நீ தான் கைட் பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லி பிரபஞ்சத்தை ஒன்றா ப்ளேம் பண்ணுறாங்க. அப்படி இல்லைன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட கெஞ்ச ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த ரெண்டுமே தப்பான செயல் தான். அதாவது பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் கெஞ்சினீங்கனால வேலைக்கே ஆகாது. பிரபஞ்சம்னு இங்கே நான் எதை சொல்கிறேன் அப்படின்னா நம்மளுடைய ஆழ்மனதை தான் சொல்கிறேன். ஏன்னா நம்மளுடைய உணர்வுகளின் இருப்பிடமாக இருக்கிறது வந்து நம்மளுடைய ஆழ்மனம் தான். எல்லா உணர்வுகளும் நம்மளுடைய ஆழ்மனதுலேருந்து தான் வரும். ஸோ இப்போ நீங்கள் என்ன நடக்குதுன்னு முழுசாக நம்புறீங்களோ அதுதான் நடக்குதுன்னு நம்பி அதுக்கு ஈக்குவலான எனர்ஜியை தான் வந்து யூனிவர்ஸ்க்கு நம்மளுடைய ஆழ்மனம் அனுப்பும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களோட வாழ்க்கையில் நடந்த ரொம்ப சந்தோஷமான ஒரு தருணத்தை எடுத்துக்கோங்க. அதை இப்போ நினச்சி பாருங்கள். ஃபுல்லாக அதை ஃபீல் பண்ணிங்கன்னா உண்மையாலுமே அந்த தருணத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஹாப்பி ஃபீல் வரும். அப்போ அந்த போயிட்டு வரணும்னு இமேஜின் பண்ணுறது கான்சியஸாக நம்ம இமேஜின் பண்ண ஆரம்பிக்கிறோம். அது சப்கான்சியஸில் பதிஞ்சு அதுக்கு ஈக்குவலான எனர்ஜி வந்து வெளியில் வருது, உணர்வுகள் வெளியில் வருது, நம்ம ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். அதே மாதிரி எதிர்காலத்தில் நடக்க போகிற ஒரு செயலையும் நீங்கள் நினச்சி இப்போவே ஹாப்பியாக இருக்க முடியும். அப்போது நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து அதை மட்டுமே நம்ம சப்கான்சியஸ் மைண்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது அது ஒரு குழந்தை மாதிரி நம்மளோட ஆசைகள் அனைத்தையுமே நிறைவேற்ற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம பண்ணணுமே தவிர அதுக்கிட்ட உட்காந்து நீங்கள் கெஞ்சவே கூடாது. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது உங்களுடைய ஆழ்மனதை ரொம்ப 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 ஆசுவாசப்படுத்தி ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும்போது நீங்கள் என்ன பதிய வைக்கிறீங்களோ அது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சஜஷன்ஸ் கொடுப்பீங்க, இல்லைனா ஆர்டர் பண்ணணும். கெஞ்சக்கூடாது. ப்ளீஸ் யூனிவர்ஸ் இதை எனக்கு பண்ணி கொடுத்துரு, இதை எனக்கு பண்ணி கொடுத்துருன்னு நீங்கள் கெஞ்சவே கூடாது. நீ பண்ணி கொடு அப்படின்னு ஆழமாக ஆர்டர் பண்ணுங்கள். இல்லைனா ஆல்ரெடி நடந்து முடிஞ்ச மாதிரி சந்தோஷ உணர்வுகளை கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். ஏன் இந்த ரெண்டு வேர்டையும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு கோலை நம்ப ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா எடுத்த உடனே நீங்கள் அது நடந்து முடிஞ்ச மாதிரி உங்களால் இமேஜின் பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் கான்சியஸ் மைண்ட் நிறைய கொஷின் கேட்கும்.
அதுக்காக தான் இதை பண்ணி கொடுன்னு ஆர்டர் பண்ண சொல்கிறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே யூனிவர்ஸ் வந்து அதை கொடுப்பாங்கன்னு நம்பிக்கை வரும்போது அது நடந்து முடிஞ்ச மாதிரியே நம்மளால் இமேஜின் பண்ண முடியும். இதுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக ஒர்க் பண்ணியே ஆகணும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட மைண்டை நீங்கள் அமைதிப்படுத்தணும். மைண்டை அமைதிப்படுத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா உடலை அமைதிப்படுத்தணும். உடலும் மனமும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது. ஸோ நீங்கள் உடலை அமைதிப்படுத்திட்டீங்க, உடல் முழுக்க ரிலாக்ஸாக இருக்க வச்சுட்டீங்க அப்படின்னா மனசை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணிடலாம். அப்படி மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை தான் ஆழ்மனம் கேட்கும், அதை தான் பிரபஞ்சமும் பண்ணி கொடுக்கும். ஸோ பிரபஞ்சத்துக்கிட்ட உட்காந்து நம்ம கெஞ்சவே தேவையில்லை. எனக்கு இதை வேணும், இதை பண்ணி கொடுன்னு தைரியமாக நம்பிக்கையோட ஆர்டர் பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக அதை பண்ணி கொடுத்துரும். ஏன்னா பிரபஞ்சத்துக்கு சரி எது தப்பு எதுன்னு தெரியாதுன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை கான்சியஸாக எது சரியானதோ அதை தேர்ந்தெடுத்து அந்த முடிவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னு யூனிவர்ஸ் கிட்ட சொல்லிட்டீங்கன்னா போதும், யூனிவர்ஸ் அதை பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப தனியாக இருக்கும்போது யாருமே டிஸ்டர்ப் பண்ணாத டைமில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறது ரொம்ப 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 முக்கியம். ஏன் அப்படின்னா மனசு அமைதியாக இருக்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்கனாலும் அது ஆழ்மனம் உடனே ஏற்றுக்கும், சீக்கிரமாகவே அது யூனிவர்ஸை சென்றடையும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி காலையில் டைம் இல்லைன்னா நைட் டைம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எல்லா டைமுமே மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருக்கீங்க, ஹாப்பியாக உங்களால் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண முடியும். அந்த டைமில் உட்காந்து உங்களுக்கான சஜஷன்ஸை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது ஒரு வார்த்தையாவோ இல்லை ஒரு சென்டென்ஸாவோ தேர்ந்தெடுத்துக்கோங்க. அதை திரும்ப திரும்ப ஆழ்மனதில் பதிய வச்சுக்கிட்டே இருங்க. இதை தான் நிறையா பேர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் ஒரு கோலுக்கு நீங்கள் தொடர்ந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிக்கிட்டே வாங்க. எது பெரிய கோலுன்னு நினைக்கிறீங்களோ அதை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே வாங்க. அந்த விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடக்கிறத பார்க்க முடியும். இதை தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் யூஸ் பண்ணி சக்ஸஸ் ஆன நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவங்களும் ஆரம்பத்தில் நம்மள மாதிரி தான் இருந்திருப்பாங்க. அந்த கோலை நம்ம முடிஞ்சிருக்காது. ஆனால் அந்த நாலேஜ் அவங்களுக்கு கிடச்சிருக்கும், ஞானம் கிடச்சிருக்கும். நம்மளுக்கு தேவையானதை தொடர்ந்து ஆழ்மனதில் பதிய வச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நமக்கான விஷ் நடக்கும் அப்படிங்கிறத உணர்றதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தொடர்ந்து முயற்சி பண்ணுவாங்க. அது நடக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணுவாங்க. அந்த பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சில விஷயங்கள் வந்து நம்ம மைண்ட் சீக்கிரமாகவே நம்பிடும். ஏன்னா அதெல்லாமே நம்மளுடைய பாஸ்டில் கடந்து வர எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்தது தான். சில விஷயங்கள் வந்து டைம் எடுக்கும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நெகட்டிவ் எனர்ஜிஸ் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அதை எல்லாமே ஃபேஸ் பண்ணுங்கள். நெகட்டிவ் எனர்ஜியை ஃபேஸ் பண்ணிங்கன்னா தான் அது நம்மளை பார்த்து பயந்து ஓடும். இப்போ ஒரு பிரச்சனை நமக்கு வருது அப்படின்னா அதை நீங்கள் தைரியமாக ஃபேஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த பிரச்சனை நம்மளை பார்த்து பயப்படும். இவகிட்ட போனால் இவ ஒன்றுமே பண்ண மாட்டா, கண்டுக்கவே மாட்டா, இவகிட்ட போய் என்ன யூஸுன்னு அது நம்மளை வேண்டா விருந்தாளியாக நினச்சிட்டு போய்கிட்டே இருக்கும். இதே நீங்கள் அதை பார்த்து பயந்துட்டீங்க அப்படின்னா ஓகேப்பா இவன் நம்ம அதை பார்த்து பயப்படுறான்னு சொல்லி அந்த பிரச்சனை நம்மளை மூழ்கடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நமக்கு வருது அப்படின்னா கண்டிப்பாக அதை தாங்கிக்கூடிய சக்தி நமக்கு இருக்குது, அதை தாண்டி வந்து ஜெயிக்கிற சக்தி நமக்கு இருக்குதுங்கிறதுனால தான் யூனிவர்ஸ் அந்த ப்ராப்ளமை நம்ம வாழ்க்கையில் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் எதிர்த்து போராடும் போது கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான விஷயத்த நீங்கள் அடைய முடியும். ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன் எனக்கு இது வந்துச்சு, ஏன் என் வாழ்க்கையில் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு கொஷின் கேட்காம என்னோட யூனிவர்ஸ் அலோவ் பண்ணியிருக்காங்க, அப்போ ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும், அதுக்கு தெரியும் நம்மளால் இதை ஈஸியாக கடந்து வர முடியும்னு சொல்லிட்டு. ஸோ நான் இதை தாண்டி வருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட நீங்கள் பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க, பாசிட்டிவாக மூவ் ஆன் ஆக ஆரம்பிங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான விஷயம் உங்கள் கையில் வந்து நிற்கும். ஸோ எதை பார்த்துமே பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு நம்பிக்கையும் பொறுமையும் ரொம்ப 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 முக்கியம். நிறையா பேர் யூஸ் பண்ணுற வேர்டே என்னென்னா பயமாக இருக்குதுங்கிற வேர்டு தான். பயங்கிற வேர்டு எப்போ வரும் அப்படின்னா, அந்த கோலுக்கு நீங்கள் தகுதியானவங்க இல்லை, இதெல்லாம் நமக்கு நடக்குமா அப்படிங்கிற ஒரு செல்ஃப் டவுட் வரும்போது தான் அந்த பயமே வரும். அந்த செல்ஃப் டவுட்டை நீங்கள் தூக்கி எறியணும் அப்படின்னா நீங்கள் ஆசைப்படுற விஷயத்துக்கு நீங்கள் தகுதியானவங்கங்கிற வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருங்க. I am worthy of true love, I am worthy of more money, I am worthy of my dream job. இந்த மாதிரி உங்களுடைய ஜாபுக்கு, மணிக்கு, உங்களுடைய அன்புக்கு நீங்கள் தகுதியானவங்கிறத திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் திரும்ப திரும்ப பொய்யே சொன்னாலும் அதை ஆழ்மனம் உண்மைன்னு நம்பிடும். எதை அதிகமாக சொல்கிறோமோ அதை தான் ஆழ்மனம் நம்பும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நல்லா நோட் பண்ணுங்கள், உங்களுடைய தாட்ஸ் எப்படி இருக்குது, நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத உணர்ந்து அதுக்கேற்ற மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட கட்டளை இடுங்க. எனக்கு இது கண்டிப்பாக கிடைச்சதான் ஆகணும்னு விடாப்பிடியாக இருங்க. ஆனால் அது நல்ல விஷயமா இருக்கும், அதையும் நான் சொல்லிடுறேன். ஏன்னா நமக்கே தெரியும் எது நல்லது கெட்டதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் சந்தோஷத்தை அடைய முடியும். வெற்றிங்கிறது யார் வேணாலும் அடையலாம், ஆனால் உண்மையான வெற்றி அப்படிங்கிறது அந்த வெற்றிக்கு பின்னாடி கிடைக்கிற சந்தோஷம் மட்டும்தான். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஹெல்த்து ரொம்ப முக்கியம் முக்கியம் முக்கியம்னு சொல்லிட்டு. சில பேர் ஒரு ஜாப் வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுறேன்னு சொல்லி விடாப்பிடியாக அந்த ஜாப் மேலேயே ஃபோக்கஸ் பண்ணி அந்த ஜாபு கிடச்சிருச்சு. ஆனால் இவங்க கரெக்ட் டைம் சாப்பிடாம கரெக்ட் டைம் தூங்காமல் இருந்து அந்த ஹெல்த்துங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னா அந்த ஜாப் கிடைச்சாலும் நோ யூஸ். அதனால தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ப்ராக்டிக்கலாக யதார்த்தமாக மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறினாலும் பரவாயில்ல, நம்ம சந்தோஷமாக இருக்கணும். அதையும் யோசித்து நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறத நிறைய பேர் நம்ம தான் என்ன கேட்டாலும் கிடச்சிரும்ல அப்படின்னு சொல்லி தப்பான மைண்ட் செட்டில் வரீங்க. அதுக்காக தான் நான் சொல்ல வரேன், வாழ்க்கையில் நல்லது பண்ணுனா நல்லது வரும், கெட்டது பண்ணுனா கெட்டது வரும். ஸோ நீங்கள் ஒரு கெட்ட விஷயத்தையே தொடர்ந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கெட்ட விஷயம் கிடச்சிரும், ஆனால் அங்கே உங்களுக்கு சந்தோஷம் இருக்காது. ஸோ சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயம் உண்மையாலுமே நம்ம வாழ்க்கையில் இது சந்தோஷத்தை கொடுக்குமா, இந்த வாழ்க்கை கிடைச்சா நம்ம சந்தோஷமாக இருப்போமாங்கிறத ஒரு முறைக்கு பல முறை யோசித்து முடிவெடுங்க. நீங்கள் தப்பாக முடிவெடுத்து அதை ஸ்ட்ராங்காக இருந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிவிட்டு யூனிவர்ஸ் எனக்கு ஹாப்பியாக கொடுக்கல, நான் கேட்டதுக்கெல்லாம் யூனிவர்ஸ் தான் என்னை கைட் பண்ணாங்கன்னு நீங்கள் யூனிவர்ஸை ப்ளேம் பண்ண முடியாது. ஏன்னா நமக்குன்னு நாலேஜ் இருக்குது, இந்த விஷயத்தில் எது ரைட்டு, அந்த விஷயத்தினால யாராவது பாதிக்கப்படுறாங்களா அப்படிங்கிறத நம்ம யோசிச்சுக்கணும். ஏன்னா கர்மா அப்படிங்கிறது உண்மை, கர்மா படி தான் லா ஆஃப் அட்ராக்ஷனும் ஒர்க் ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உண்மையான சந்தோஷத்தை நோக்கி மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே சந்தோஷம்தான் ரொம்ப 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 முக்கியம். சந்தோஷங்கிறது அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தும் போது தான் வரும். ஸோ எல்லாத்துக்குமே நம்ம நம்மளோட ஆசைகளை விட்டு கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. சில நேரங்களில் நம்மளை தான் நம்ம ப்ரியாரிட்டி வைக்கணும். பட் கரெக்ட் எது தவறு எதுங்கிறது நமக்கே தெரியும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக நல்லதே நடக்கும், வாழ்க்கையில் சந்தோஷம் கிடைக்கும். பிரபஞ்சம் நம்ம கேட்குற எல்லாத்தையுமே கொடுப்பாங்க. ஸோ நம்பிக்கையோட மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you so much everyone. Thank you so much universe.